Welcome to my channel. இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறேன்னா, ரெண்டு அறிவாளி இருக்கிறாங்க. அதில் புதுசாக ஒரு அறிவாளி வந்துக்கிறாரு. அவர் யாருன்னா ஜெயபிரகாஷ்னு ஒரு சேனலை வச்சுக்கிறாரு. அவரோட சேனலில் போய் நம்ம அண்ணன் இளவரச அண்ணன் வந்து பேசியிருக்கிறாரு. யாரை பற்றி பேசிக்கிறாரு? என்னை பற்றி பேசியிருக்கிறாரு. என்னென்னா, தம்பி உனக்கு தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அண்ணன் அண்ணன் சொல்லி போட்டு கமெண்டில் அவன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. எப்போ கமெண்ட் பண்ண? ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இவர் நல்லா குடிச்சிட்டு வீடியோ போட்டிருந்தார். இப்போ இந்த பையன் வந்து புதுசாக ஜாயின் பண்ணார். இந்த பையனுக்கும் வந்து ஆசையாட்டுக்குது. யூடியூப்பில் வந்து கீரை தோட்டமெல்லாம் தோட்டத்தில் கீரையெல்லாம் வச்சு விற்றுட்டுக்கிறா. அப்போ வந்து யூடியூப்பில் வந்து நல்ல வருமானம் பார்க்கலான்னு ஒரு ஆசையாட்டுக்குது. ஓகே, தப்பில்லை. சேனலை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாராமா. இவர் வந்து சும்மா இருக்கிறனால எல்லாத்துக்கும் வந்து சேனல் ஆரம்பித்து கொடுக்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேமராமேனுக்கு வே எந்த கேமராமேன் வந்து கரெக்டாக வேலை செய்கிறா, கேமராமேன் தப்பு, கேமராமேன் பற்றி தப்பாக பேசிக்கிறாரு. ஓகே, அது இவர் ஒரு அறியாமலை அறியாமை. இவர் வந்து வாடிக்கையாக வச்சுக்கிறாரு. ஒவ்வொருத்தரையும் வந்து தரக்குறைவாக பேசுகிறது, அரிய வா தரக்குறைவாக பேசுகிறது வாடிக்கையாக வச்சுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா இதோடு நிறுத்திக்கோ. டைட்டில் என்ன போட்டுக்கிற என்னை பற்றி? டைட்டில் இவர் போடுறதுக்கு ஈக்குவலாக யாரும் போட முடியாது. சம்மந்தமில்லாத டைட்டில் போட்டு கண்டென்ட் பேசி உண்டியல் காணோம், பணத்தை காணோம், நகையை காணோன்னு டைட்டில் போடுவார். அதெல்லாம் தப்பில்லை. நாம் ஏதோ டைட்டில் போட்டால் அது தப்பாமா. ரெண்டாவது, சிக்கனாக நையை பிடிச்சிருவார், சிக்கனாக நையை பிடிச்சிருவார் இதுவே பேசிகிட்டு இருக்கிறாரு. இவர் யாருங்க? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாதாவான்னு எனக்கு தெரியல. மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்ல, என்ன அறிவாளின்னா உழைக்காமல் வந்து யூடியூப்பில் வருமானம் பார்க்குற அறிவாளின்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி அநாகரிகமான பதிவுகளை இன்னொரு யூடியூபர் மூ வீடியோவில் இவர் சொல்கிறாரு. இவரோட யூடியூப்பில் வந்து இந்த வீடியோ போடல. ஏன்னா இவர் போட்டால் எல்லோரும் வசைப்பாடுவாங்களா, இல்லை கமெண்டர்ஸ் ஆதரிப்பாங்களா? ஏன்னா இவர் என்ன பேசினாலும் இவர் கமெண்ட் ஆதரவாக தான் வருது. எதிர்ப்பு இருந்துச்சுன்னா இவர் வந்து அப்போவே டெலீட் பண்ணிடுவார். நீங்கள் நையை புடச்சிருவாங்க, ஈயை புடச்சிருவாங்க, அதெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து என்னோடய யூடியூப்பில் ஒய்ஃபும் குழந்தைய காட்டி போடுறேன்னு. அது உங்கள் ஹாபீஸ், அதான் உங்களுக்கு கொள்கையே தான். ஏன்னா எந்த வேலைக்கும் இன்றைக்கி போகிறதில்ல. எங்களுக்கும் வேலை இருக்குதுங்க, பொழைச்சி சாப்பிட்றோம். நாங்கள் வந்து யூடியூப்பு வந்து வேணுன்னா ஏதாச்சும் பசங்க கேட்டால் ஆரம்பித்து கொடுப்போம். சும்மா இருந்தால் வந்து நீங்கள் வந்து போய் கார் எடுத்துகிட்டு போய் ஒவ்வொருத்தருக்காக யூடியூப் ஆரம்பித்து கொடுங்க. அது எங்கள் வேலை இல்லை. நாங்கள் வந்து உழைச்சா சாப்பிட்றோம். உங்களை மாதிரி யூடியூப் நம்பி இல்லை. ஏன்னா அநாகரிகமாக பேசுகிறது இவர் வந்து வாடிக்கையாக வச்சுருக்கிறாரு. இப்படி என்ன கமெண்ட் பண்ணிக்கிற என்ன கமெண்ட் பண்ணிக்கிறேன்னு கேட்குறாரு. கமெண்டை பற்றி யாருங்க பேசுறது? இவர் பேசலாமா? இவருக்கு அந்த தகுதி இருக்குதா? ஒவ்வொரு கமெண்ட்டை வேறு கெட்ட வார்த்தையில் திட்டின வீடியோவெல்லாம் இருக்குது. அது இவரோட யூடியூப்பில் இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இவர் நல்ல வியூஸ் வந்தால் டெலீட் பண்ணிடுவார். இவர் கமெண்டர்ஸ் சொல்கிறபடி தான் கேட்குறாருன்னா நிறைய பேர் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொன்னால் அவனுக்கு நீ எனக்கு அரிசி கொடுக்குறியா சாப்பாடு விட்றியான்ட்டு வசையை வாடினதெல்லாம் இருக்குது. இவர் வந்து கமெண்ட் என்ன கமெண்ட் பண்ணிக்கிறேன் என்ன கமெண்ட் பண்ணிக்கிறேன்னு, அதாவது நான் இவரை பற்றி பேசினது கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம். இவர் குடிச்சிட்டு சுற்றிட்டு வீடியோ போட்டிருந்தார். ரெண்டு லேடியவே கெட்ட வார்த்தையில் திட்டியிருந்தார். அப்போ வந்து வீடியோ போட்டிருந்தார். அப்போ இந்த பையனுக்கு நான் அறிவுரை சொன்னேன், இவர் கூட சேராதான் நல்லா இருப்பேன்னு. அதையும் வந்து ஒன்றரை மாதம் கழிச்சு இந்த பையன் வந்து கோல் மூட்டி இருக்கிறா. இந்த ஜெயபிரகாஷ்ங்கிற சேனலை தயவு செய்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இவர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவாக போட்டு ப்ரொமோட் பண்ணட்டும். என்ன ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இவர் இதை விட்டால் வேறு வேலை இல்லை. கார் எடுக்கிறது, அங்கே எங்கேயா தோட்டம் துறவு, தென்னை மரம் இருந்தால் வீடியோ போடுறது. இதுக்கு இவரே இவருக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பொழுது வரைக்கும் இதே வேலை. மூணு சேனல் வச்சுக்கிற மூணுலேயும் வந்து முப்பது வீடியோ போடுவார் ஒரு நாளைக்கு. நம்மளுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு வீடியோ ரெண்டு வீடியோவோடு நிறுத்திக்குவோம். மற்றபடி இவர் சிக்கிருவே சிக்கிருவே இவர் டைட்டில் பற்றி சொல்கிறாரு. டைட்டில் இவருக்கு ஈக்குவலாக யாருங்க போட முடியும்? சம்மந்தமில்லாத டைட்டில் போட்டு வியூஸ் வாங்குவார். உண்டியல் காணோம், நகையை காணோம், அப்புறம் அதை பற்றி ஒன்றும் இருக்காது. அதை பற்றி உங்களுக்கே தெரியும். அதை கிடச்சதா இல்லையாங்கிறது தெரியாது. அப்புறம் ஹோம் டூர்னு ஒரு வீடியோ போடுவார். ஓகே, டைட்டில் பற்றி நீங்களாம் பேசவே கூடாது. நான் உண்மை தான் சொன்னேன். கேட்டால் உண்மைக்கு புறமானது ஏதாவது சொல்லி சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். உண்மைக்கு புறமானது நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? ஒன்றும் சொல்ல கிடையாது. இவரை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். இவருக்கு ஆதரவாக நேற்று ஒரு வீடியோ போட்டேன். அவருக்கு வந்து நன்றி தெரிவித்தார். ஆனால் இன்றைக்கி எதிராக பே பேசும்போது வந்து வசை பாடுறாரு. இவர் வசை பாடுறதை குறிக்கோளாக வச்சுருக்கிறாரு. இந்த மிரட்டலுக்கெல்லாம் வேறு ஆளுக்கிட்ட போய் சொல்லுங்கள். நான் அஞ்ச மாட்டேன். சோசியல் மீடியாக்குள்ளே வந்தால் கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்குது. எல்லோரும் கருத்து தெரிவிக்கலாம், பேசலாம். நீங்கள் பேஸ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி.